Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் தத்புருஷாத்மிகி வக்ரதுண்டாயுதிமிகி தன்னோ தந்தி பிரசோதியாத். ஓம் தத்புருஷாத்மிகி மகாசேனாதிமிகி தன்னோ சண்முக பிரசோதியாத் என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்றைய சிறப்பு பதிவில் நாம் காணவிருப்பது ஆனி மாத பலன்கள். இந்த ஆனி மாத பலன்கள் அப்படின்றதுல ஒவ்வொரு மாதமும் சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியில் பயணிப்பார். சித்திரை மாதம் மேஷ ராசியில், வைகாசி மாதம் ரிஷப ராசியில், ஆனி மாதம் மிதுன ராசியில். மிதுன ராசியில் சூரிய பகவான் பயணித்து புதன் பகவானோடு சேர்ந்து சூரிய ஆதிபத்திய யோகத்தை தந்து பல்வேறு லாபங்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் ஆனி மாதம். முதலில் ஆனி மாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனி மாத கிரக அமைப்புகளை பார்ப்போம். ஆனி மாதத்தில் மேஷத்தில் செவ்வாய் பகவான் பயணிக்கிறார். ஆனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி செவ்வாய் பகவான் ரிஷபத்துக்கு பயணமாவார். அதே போல மீனத்தில் ராகு பகவானும் குரு பகவானும் ரிஷபத்தில் பயணம் செய்கிறார். மிதுனத்தில் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் பயணம் செய்கிறார். கன்னியில் கேது பகவான் பயணம் செய்கிறார். கும்பத்தில் சனீஸ்வர பகவான் வக்ரமாக பயணம் செய்கிறார். இதுதான் ரொம்ப கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். ஆனி மாதம் பனிரெண்டாம் தேதி கடகத்துக்கு புதன் பயணம் செய்து விடுவார். ஆனி மாதம் இருபத்தி மூணாம் தேதி கடகத்திற்கு சுக்கிர பகவான் பயணம் செய்து விடுவார். இதை அடிப்படையாக வைத்து ஆனி மாத பலன்களை பார்ப்போம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசியை பொறுத்தவரை இந்த ஆனி மாதம் ஒரு அற்புதமான மாதம் தான் சொல்லணும். இருந்தாலும் ஆனி மாதத்துல சனீஸ்வர பகவான் பதினோராம் இடத்திலிருந்து வக்ர காலத்தில் இருப்பதால் சில இழப்பீடுகளும் நண்பர்களால் சில அலைச்சல்களும் அடுத்தவர்களை நம்பி கொடுத்த காரியத்தால் குடுக்கல் வாங்கலில் சில சிக்கல்களும் இருந்தாலும் லாப சனி காலத்தில் யோகமான காலத்தில் இருக்கிறதால பெரிய பாதிப்பு ஒன்றும் இருக்காது. இரண்டாம் இடத்துல தனக்காரகனாக இருந்து குரு பகவான் நகர்த்துகிறார். அதே போல மூன்றாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கையானது மிகப்பெரிய லாபத்தை பன்னிரெண்டாம் தேதி வரை வழங்கும். அவரோடு சுக்கிர பகவானும் சேர்ந்து சகோதர வழி உறவில் நீண்ட நாட்களாக இருந்த பிணக்குகள் நீங்கி மிகப்பெரிய வாய்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது. சிலருக்கு சகோதர வழியில் சில இடைஞ்சல்கள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் சமாளித்து வென்று காட்டி வர முடியும். இந்த மாதம் சில மன வருத்தங்கள் இருந்தாலும் பெரிய இழப்பீடு ஒன்றும் இருக்காது. ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது. பார்வை பலனாக பல்வேறு லாபங்கள் நடைபெறக்கூடிய இந்த மாதத்துல மேஷராசிக்காரர்கள் எழுபது பர்சன்டேஜ் லாபத்தையும் முப்பது பர்சன்டேஜ் கஷ்டத்தையும் அனுபவிக்கக்கூடிய இந்த நேரத்துல இறை வழிபாட்டின் மூலியமாக அந்த முப்பது பர்சன்டேஜ் கஷ்டத்தையும் நிவர்த்தி செய்து கொள்ள முடியும். கண்டிப்பாக ஆனி மாதத்துல ஒரு முறை சிதம்பரம் போய் நடராஜ பெருமானை வழிபட்டு தங்க கூரையை வழிபட்டு ஆகாய ஸ்தலமாக இருக்கக்கூடிய சிதம்பரம் நடராஜ பெருமானை வழிபட்டு ஆகாய ஆகாய ஸ்தலமாக இருக்கக்கூடிய தங்க கூரையையும் கோவிந்தராஜ பெருமாளையும் வழிபட்டு வரும்போது ஆனி மாதத்தில் சில வருத்தங்களோடு மிகப்பெரிய சாதனைகளை செய்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும்.
ரிஷப ராசிக்காரர்களை, ரிஷப ராசியை பொறுத்தவரை ஜென்மத்தில் குரு பகவானும் அவற்றோடு இருந்த சூரிய பகவான் பெயர்ச்சியாகி இரண்டாம் இடத்துல தனக்காரகனாக அமர்ந்து புதன் பகவானோடு சேர்க்கையாகி பன்னிரெண்டாம் தேதி ஆனி பன்னிரெண்டாம் தேதி புதன் பகவான் மூன்றாம் இடத்துக்கு பயணம் செய்வார். அதுக்கப்புறம் ஆனி இருபத்தி மூணாம் தேதி சுக்கிர பகவானும் மூன்றாம் இடத்துக்கு பயணம் செய்வார். இதன் மூலியமாக தொழிலில் விரிவாக்கம் செய்வது, மனைவிக்கு தேவையானது கணவன் வாங்கி கொடுப்பது, கணவனுக்கு தேவையானது மனைவி வாங்கி கொடுப்பது, ஒருவருக்கு ஒருவர் உதவியாக இருப்பது, வீட்டிற்கு தேவையான அலங்கார பொருட்களை வாங்குவது, குடுக்கல் வாங்கலில் இருங்க இருந்த ஏமாற்றங்களை கண்டுபிடித்து அவற்றையெல்லாம் வென்று காட்டுவது என்று மிகப்பெரிய சாதனைகளை சாதித்து காட்டக்கூடிய காலம். சில போராட்டங்கள் இருந்தாலும் ஜென்ம குருவால் ஆனால் பார்வை பலனாக பல்வேறு லாபங்கள் நடைபெறும். சனியும் வக்ரகாலத்தில் இருப்பதால் சில சிரமங்கள் இருந்தாலும் அந்த சிரமங்கள் எல்லாம் உங்களை செதுக்கிக் கொள்வதற்கு என்று புரிந்து கொண்டு சரியாக செயல்படும் போது இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் கண்டிப்பாக திருவண்ணாமலை சென்று கிரிவலம் நடந்து நேர் அண்ணாமலையை கணவன் மனைவியாக வழிபடும்போது இந்த மாதம் மட்டும் இல்லை, வரும் காலத்திலும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்து வாழ்க்கையில் முன்னேறி உங்கள் குடும்பம் அனைவரும் பாராட்டக்கூடிய ஒரு அற்புதமான வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும். மிதுன ராசிக்காரர்களை, மிதுன ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்குது. மிதுன ராசிக்கு இந்த மாதத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்கள் ராசியிலேயே சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்து காதல் கைகூடாதவர்களுக்கு காதலை கைகூட்டி, திருமணம் கைகூடாதவர்களுக்கு திருமணத்தை கைகூட்டி, இதுவரை பிரிந்திருந்த கணவன் மனைவி கூட சேர்ந்து வாழக்கூடிய ஒரு அற்புதமான காலம். நீண்ட நாட்களாக உறவுகளில் இருந்த பிணக்குகள் நீங்கும். திருமணம் கைகூடாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். சனி வக்ர காலத்தில் இருப்பதால் பிணக்குகள் நீங்கினாலும் சில வருத்தங்கள் இருக்கும். திருமணம் கைகூடினாலும் இன்னும் ஒரு பெஸ்ட்டான ஒரு லைஃப் கிடைச்சிருக்கலாமே அப்படின்ற மாதிரி சில வருத்தங்கள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு உங்களை சரியாக செதுக்கிக் கொள்ளும் போது மிகப்பெரிய வாழ்க்கை அமையக்கூடிய, மிகப்பெரிய வாய்ப்பு அமையக்கூடிய மாதமாக இருக்கும். இந்த ஆனி மாதத்தில் கண்டிப்பாக ஒரு முறை திருப்பதியும் திருத்தணியும் போயிட்டு வந்துருங்க. போகும்போது ஃபஸ்ட்டு காலாஸ்திரி, காலாஸ்திரி வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையில் ஞாயிற்றுக்கிழமை மாலை திருப்பதி அடிவாரத்தில் அலமேலு மங்கை, அதுக்கடுத்து திங்கட்கிழமை திருப்பதி ஏழுமலையான், திங்கள் ஃபுல்லாக திருப்பதி மலையில் சந்திரமலையில் இருந்துட்டு செவ்வாய்க்கிழமை திருத்தணியை சேவித்துட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் இதுவரை இருந்த தடையெல்லாம் விலகி கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்பட்டு மிகப்பெரிய வாழ்வு அமையும் ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதம் அமைய வாழ்த்துக்கள்.
கடக ராசிக்காரர்களை, கடக ராசியை பொறுத்தவரை இந்த மாதத்துல பதினோராம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். அதே போல ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன் இருந்து ஆனி மாதம் பன்னிரெண்டாம் தேதி புதன் உங்க ராசியில் வந்து அமர்வார். ஆனி இருபத்தி மூணாம் தேதி சுக்கிரன் உங்க ராசியில் வந்து அமர்வார். அதனால் அதற்கு முன்னாடியே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சனீஸ்வர பகவான் வக்ர காலத்திலும் குரு பகவான் யோக காலத்திலும் தந்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டு கொண்டிருந்த வாய்ப்புகள் மறைமுகமாக கிடைக்கும். இப்போ நீங்க ஒரு தனி கம்பெனி வைக்க முடியாது, ஆனால் அடுத்தவங்க கம்பெனிக்கு கான்ட்ராக்ட்ல வேலை செஞ்சு கொடுக்க முடியும், வீட்டில் இருந்துகிட்டே கூட. அந்த மாதிரி ஒரு அற்புதமான காலம். அடுத்தவர்களுக்காக வேலை செய்யும் போது நிதானத்தை கடைபிடிக்கணும். சின்ன சின்னதாக கணக்கு வழக்குகள் சரியாக கொடுக்கணும். ஏன்னா வக்ர காலம் முடிந்த பிறகு உங்களை காட்டி கொடுத்து விடும். நீங்கள் தவறான கணக்கு கொடுத்தா நேரடி சனிபாலத்தில் இல்லை, வக்ர காலத்தில் தான் இருக்கீங்க என்பதை புரிந்து கொண்டு வக்ர காலத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தி வீட்டுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை பூர்த்தி செய்து மிக சிறப்பாக வாழ்வதற்கு ஒரு முறை திருநெல்வேலியில் அருள்பாலிக்கக்கூடிய நெல்லையப்பரையும் காந்திமதி அம்மாவும் போய் பார்த்துட்டு வணங்கிட்டு வரும்போது இந்த ஆனி மாதம் மட்டுமல்ல, வரும் எல்லா மாதங்களும் உங்களுக்கு சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். சிம்ம ராசிக்காரர்கள், சிம்ம ராசியை பொறுத்தவரை மிக மிக அற்புதமாக இருக்கு. ஆனி மாதம் என்பது பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்துல சூரிய பகவான் வந்து அமர்ந்து உங்களுக்கு மறைமுகமாக லாபத்தை வழங்குவார். பத்தாம் இடத்தில் குரு பகவான் இருந்தாலும் பதினோராம் இடத்தில் வரக்கூடிய சூரிய பகவான் கடந்த மாதம் இருந்த துன்பத்தை எல்லாம் நீக்கி மிகப்பெரிய லாபத்தை வழங்குவார். அவரோடு புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்திருந்து புதாதிபதி யோகத்தை கொடுத்து திருமணத்தை கைகூட்டி வைப்பார். அலுவலகத்தில் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். வெளிநாடு பயணம் மேற்கொள்ளலாம். ஆனி மாதம் சில சிரமங்கள் இருந்தாலும் வெற்றிகரமான மாதமாக இருக்கிறது. பல்வேறு யோகங்கள் தரக்கூடிய இந்த மாதத்தில் சனி வக்ர காலத்தால் சில சிரமங்களும் பத்தாம் இடத்து குருவால் சில சிரமங்களும் இருந்தாலும் அவற்றையெல்லாம் தாண்டி துரோகி துரோகிகளை கண்டுபிடித்து ஒதுக்கிவிட்டு துரோகத்தை எல்லாம் மறந்துவிட்டு உங்களுக்கான தளத்தில் இருந்து சரியாக பணியாற்றும் போது இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கும். இந்த மாதத்துல கண்டிப்பா சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு முறை கர்நாடக மாநிலம் கொல்லூர் தாய் மூகாம்பியை போய் உங்களால் முடிந்தது ஒரு ஐநூறு ரூபாய்க்கோ ஒரு ஆயிரம் ரூபாய்க்கோ இல்லை ஐந்தாயிரமோ ஐம்பதாயிரமோ உங்களால் என்ன முடியுமோ அதற்கு ஒரு சிகப்பு பட்டு புடவை வாங்கி சாத்திடுங்க. இயலாதவர்கள் அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு போய் அங்கே இருக்கிற அம்பாளை கொல்லூர் தாய் மூகாம்பிகாக நினைத்து அவளுக்கு சிகப்பு கலர் பட்டுப்புடவை சாத்தி வழிபடும் போது இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள்.
கன்னி ராசிக்காரர்களை, கன்னி ராசியை பொறுத்தவரை மிக மிக சிறப்பாக இருக்கு. கன்னி ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரிய பகவான் வந்து அமரக்கூடிய இந்த மாதம் சூரிய பகவானோடு சேர்ந்து புதன் பகவான், அவரோடு சேர்ந்து சுக்கிர பகவான் எல்லாம் அமர்கிறார்கள். அவர்கள் புதன் பகவான் ஆனி பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து பதினோராம் இடத்துல லாபஸ்தானத்திலிருந்து அமர்வார். அதே போல ஆனி இருபத்தி மூணாம் தேதி சுக்கிர பகவானும் லாபஸ்தானத்திலிருந்து அமர்வார். நேரடி சனி பலம் இல்லை என்றாலும் சனி வக்ர காலத்திலிருந்து மறைமுகமாக பல வாய்ப்புகளை வழங்குவார். அந்த மறைமுகமாக அவர் வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கன்னி ராசிக்காரர்கள் ஓடிப்போனவருக்கு ஒன்பதுல குரு என்று சொல்லக்கூடிய இடத்துல குரு பகவானும் பயணம் செய்கிறார். இது எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். நீண்ட நாட்களாக திருமணம் நடைபெறாத கன்னிராசி அன்பர்களுக்கு திருமணம் கைகூடும். நினைத்தபடி திருமணம் இல்லை என்றாலும் கிடைத்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளணும். நான் நினைச்ச மாதிரி தான் எனக்கு திருமணம் தள்ளி போய்கொண்டே இருந்தால் வயது தான் கடந்து போவீங்க. கிடைத்த வாழ்க்கையை அமைத்து கொண்டு வாழ்க்கையை இனிமையாக வாழ பழகிக் கொள்ளுங்கள். இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்துல கன்னி ராசிக்காரர்கள் ஒரு முறையேனும் ஸ்ரீரங்கம் போய் ஸ்ரீரங்கத்தில் அரங்கநாத பெருமானையும் அரங்கநாயகியும் காவிரி ஆற்றுல குளிச்சுட்டு அதிகாலையில் விஸ்வரூப தரிசனமாக ஒரு வெள்ளிக்கிழமையிலேயோ ஒரு சனிக்கிழமையிலேயோ இப்போ பார்த்துட்டு அங்கே இருக்கிற சிங்கப்பெருமாள் கோயில் என்று சொல்லக்கூடிய காற்றழகிய சிங்கப்பெருமாளையும் வணங்கிட்டு வரும்போது இந்த ஆனி மாதம் சொல்லன்னா ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும். துலாம் ராசிக்காரர்களை, துலாம் ராசியை பொறுத்தவரை இந்த ஆனி மாதம் சிறப்பாக இருக்கு. ஆனி மாதத்தில் பல்வேறு லாபங்களை தரக்கூடிய இடத்துல ஒன்பதாம் இடத்துல சூரிய பகவான் வந்து அமர்கிறார். கடந்த மாதத்துல அஷ்டமத்து குருவோடு சேர்ந்து சூரிய பகவானும் பகை பெற்று பல்வேறு இன்னல்களை தந்து கொண்டிருந்தார். மன உளைச்சல்களை, அரசாங்க ரீதியான சில பிரச்சனைகளை தந்து கொண்டிருந்தார். இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்கு. இந்த மாதத்துல சூரிய பகவானோடு சேர்ந்து புதன் பகவான், சுக்கிர பகவான் எல்லாம் சேர்ந்து நிம்மதி பெருமூச்சு விட்டு சில நல்ல நிகழ்வுகளை நடத்தி காட்ட முடியும். சனி வக்ர காலத்தில் இருந்தாலும் மிகப்பெரிய பாதிப்பு ஒன்றும் தரமாட்டாரு. குரு கொடுக்கக்கூடிய பாதிப்பிலிருந்து நீங்குவதற்காக மகான்கள் வழிபாடு செய்யுங்க. ஒரு முறை துலாம் ராசிக்காரர்கள் பழனி போய் அடிவார முருகனுக்கு இரும்பு பால்வாளியில் அபிஷேகம் பால் அபிஷேகம் செய்துவிட்டு மேலே இருக்கிற முருகனை போய் தரிசித்து தங்கத்தேர் இழுத்து அங்கே இருக்கிற போகர் பெருமானை மனமுருகி பிரார்த்தனை செய்து, ஏன்னா நீங்கள் வந்து அஷ்டமத்து குருவில் இருக்கீங்க, குருவாக இருக்கக்கூடிய மகான்களை பற்றி கொள்ளணும். மகான்கள் வழிபாட்டை செய்யும்போது இந்த மாதம் கடந்த மாத சோதனையெல்லாம் தாண்டி சாதித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள்.
விருச்சக ராசிக்காரர்களை, விருச்சக ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் அற்புதமான மாதம். அதே சமயத்தில் இதுவரை ஏழாம் இடத்தில் இருந்த சூரிய பகவான் இந்த மாதத்தில் எட்டாம் இடத்தில் அஸ்தமத்தில் அமர்ந்து சில அரசாங்க ரீதியாக சில அலைச்சல்களையும் சில வம்பு வழக்குகளை கொடுத்தாலும் சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கையானது மாறி போயிடும். இந்த மாதம் குரு பகவான் சாதகமாக வந்து அமர்ந்திருக்கிறார். அதே போல சனீஸ்வர பகவானும் வக்ரமாகி உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். கடந்த துன்பங்கள் இல்லை, ஆனால் புதிதாக ஒரு சில பிரச்சனைகள் வரும். இப்போ வேலைக்கு போக முடியல, ஆனால் வேலை கிடைக்கும். வேலைக்கு போகும்போது வீட்டில் ஏதாவது குறைகள் சொல்லி கொண்டிருப்பார்கள். உறவுகளாலும் அரசாங்க ரீதியாகவும் சில தொல்லைகள் இருந்தாலும் வேலை வாய்ப்பு வருமான குறைபாடெல்லாம் நீங்கிடும். வருமான ரீதியாக நல்ல வாய்ப்புகளும் வேலை வாய்ப்பும் கல்லூரி சேர்வது, பொருளாதார நெருக்கடி குறைவது, இதெல்லாம் சிறப்பாக இருந்தாலும் அரசாங்க ரீதியான தொல்லைகளும் உறவு ரீதியான சில இன்னல்களும் இருக்க தான் செய்யும். இவற்றையெல்லாம் சரி செய்து கொள்வதற்கு விருச்சக ராசிக்காரர்கள் ஒரு முறை ஏனும் சமயபுரம் போங்க. சமயபுரம் மாரியம்மனுக்கு ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் எலுமிச்சம்பழம் மாலை போட்டுட்டு ஆதி மாரியம்மனுக்கு போய் அர்ச்சனை செய்து கொள்ளுங்க. மாரியம்மனுக்கு எலுமிச்சம்பழ மாலையும் ஆதி மாரியம்மன் ஒரு பழைய கோவில் இருக்கும், அங்கே போய் வேப்பலை கொத்து வாங்கி அங்கே ஒரு அர்ச்சனை செய்து கொள்ளும்போது இந்த மாதம் உறவுகளால் வரக்கூடிய இன்னல்கள் நீங்கி வரக்கூடிய வருமானத்தை வைத்து சந்தோஷம் அடையும் ஒரு அற்புதமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள். தனுசு ராசிக்காரர்களே, தனுசு ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக இருக்கிறது. இதுவரை ஆறாம் இடத்தில் கடன்கார இடத்தில் பயணம் செய்து கொண்டிருந்த சூரிய பகவான் ஏழாம் இடத்தில் பயணத்தை தொடங்குகிறார். உறவுகளோடு இருந்த சிக்கல்கள்லாம் தீரப்போகுது. திருமணம் கைகூடாத அன்பர்களுக்கு திருமணம் கைகூட போகுது. சனி வக்ரகாலம் வரை தொடங்கியிருக்கு. ஏழாம் இடத்துல சூரியன் புதன் சுக்கிரன் சேர்க்கை காதலை கைகூட்டி வைத்து காதல் அரேஞ்சு மேரேஜாக, காதல் திருமணம் என்பது நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக சிலருக்கு மாறிவிடக்கூடிய அற்புதம் நிகழக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல பல்வேறு லாபங்கள் நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதே சமயத்தில் உங்களுடைய ஐந்தாம் அதிபதியும் ஐந்தாம் இடத்தில் பயணத்தை தொடங்கி இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ஆறாம் இடத்தில் நிறைவு செய்வார். அதனால் ஆரம்ப காலத்திலேயே ஆனி மாதம் தொடங்கும் போதே உங்களுக்கு சர் சர் சர்னு நிறைய நல்ல விஷயங்கள் நடைபெற போகுது. காத்திருந்து சரியாக பயன்படுத்திக்கணும். சில தனுசு ராசிக்காரர்கள் இன்னல்கள் இருந்தாலும் பெரிய துன்பங்கள் எதுவும் இல்லை. உடல் பாதிப்பை சரி செய்து கொள்ளுங்க. ராகு பகவான் நாளிலிருந்து பல்வேறு இன்னல்களை தந்து கொண்டிருக்கிறார். எந்த விஷயத்திலும் எச்சரிக்கையாக இருக்கணும். வாகனத்தில் போகும்போது பார்த்து போகணும். ஒரு சிலருக்கு புதிதாக வாகனம் அமையக்கூடிய வாய்ப்பு அமையும். புதிதாக ஆடை வாங்கி சந்தோஷப்படலாம். அதே போல திருமணமே நடைபெறாது என்று ஏளனம் செய்து கொண்டிருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளும். இந்த மாதத்துல ஒரு முறையேனும் ஷீரடி போய் ஷீரடி சாய்பாபா தரிசனம் பண்ணுங்க. இல்லைன்னா பக்கத்தில் எங்கேயாவது இருக்கக்கூடிய ஷிரடி சாய்பாபா கோயிலுக்கு வியாழக்கிழமை சென்று ஓம் ஷிரடி சாய்நாதா போற்றி என்று ஆரத்தி தரிசனம் பார்த்து சாய்நாதருடைய நாமாவளிகள்லாம் சொல்லி வழிபடும்போது இந்த மாதம் குரு பகவான் கொடுக்கக்கூடிய சில தொல்லைகளிலிருந்து விடுபட்டு சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் எல்லாம் கொடுக்கக்கூடிய யோகத்தை முழுமையாக பெற்று வளமாக வாழ வாழ்த்துக்கள். மகர ராசிக்காரர்களே, மகர ராசியை பொறுத்தவரை கடந்த மாதத்தில் சூரிய பகவான் குரு பகவானோடு சேர்ந்து குரு பெயர்ச்சிக்கு பிறகு பல வாய்ப்புகளை வழங்கினார். இந்த மாதம் ஆறாம் இடத்துக்கு பயன் பயணத்தை தொடங்கி தேவையில்லாத கடன்களை கொடுத்து விடுவார். ஜாக்கிரதையா இருக்கணும். குரு நல்ல நிலையில் வந்திருக்கும் போது, சனி வக்ரம் தொடங்கி இருக்கும் போது பேராசை ஏற்பட்டு, மிக முக்கியமாக கவனிக்க வேண்டிய பாயிண்ட் இதுதான். பேராசை ஏற்பட்டு அகல கால் வைத்தால் பிற்காலத்தில் மாட்டிக்கொள்வீர்கள். இன்னும் ஏழரை சனியில் தான் இருக்கீங்க, பாத சனியில் தான் இருக்கீங்க. கிடைக்கிற வேலையை செய்யுங்க, கிடைக்கிற வாய்ப்பை மட்டும் பயன்படுத்துங்க. கடன் வாங்கி பெருசா பண்ணிடலாம் அப்படின்னு அகல கால் வைத்தால் மாட்டிக்கொள்வீங்க. ஏன்னா ஆறாம் இடத்தில் சூரிய பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவானோடு பயணத்தை தொடங்கி உங்களை தேவையில்லாத கடன்காரர்களாக பேராசையால் ஆக்கிவிடுவார். எச்சரிக்கையாக நடந்துக்கணும். மகர ராசிக்காரர்கள் சரியாக திட்டமிட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் பயன்படுத்துங்க. சனி வக்ர காலத்தை தொடங்குறதால நல்ல வாய்ப்பு கிடைக்கும். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அகல கால் வைத்து மாட்டிக்கொள்ளக்கூடாது. சரியாக திட்டமிட்டு செயல்பட்டு ஒரு முறையேனும் தேனி போய் குச்சனூர் சனீஸ்வர பகவானை வழிபட்டு யோக சனீஸ்வர பகவானோட அருளாசி கிடைக்கப்பெற்று இந்த ஆனி மாதத்தில் சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள். கும்ப ராசிக்காரர்களே, கும்ப ராசியை பொறுத்தவரை இந்த மாதம் அற்புதமான மாதம். ஏழரை சனியில ஜென்ம சனியில இருந்தாலும் தனக்காரனாக இரண்டாம் இடத்துல ராகு பகவான் பயணத்தில் இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். நான்காம் இடத்தில் குரு பகவானோடு அமர்ந்து அலைச்சல்களையும் மன உளைச்சல்களையும் தந்து கொண்டிருந்த சூரிய பகவான் ஐந்தாம் இடத்தில் பயணத்தை தொடங்குகிறார். அவரோடு புதன் பகவானும் சுக்கிர பகவானும் பயணம் செய்து கடந்த மாதத்தில் இருந்த தொல்லைகள்லாம் நீக்கி புதிய வாய்ப்புகளையும் புதிய வாழ்க்கையையும் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். உறவுகளோடு இருந்த தொல்லைகள்லாம் நீங்க போகுது. ஆனால் இன்னும் ஜென்ம சனியில தான் இருக்கீங்க அப்படின்றதை புரிந்து கொள்ளணும். சிலருக்கு அலைச்சல்கள், மன உளைச்சல்கள் இருக்கும். ஆனால் அவற்றையெல்லாம் தாண்டி கடந்த மாதத்தில் இருந்த துன்பம் நீங்கி இந்த மாதத்தில் நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் கும்பராசிக்காரர்கள் ஒரு முறையேனும் திருநள்ளாறு போய் நலத்தீர்த்த குளத்துல குளிச்சுட்டு அங்க இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு முதலில் அர்ச்சனை செய்யக்கூடாது. ஃபர்ஸ்ட் அங்க இருக்கிற என்ன பண்ணும், தர்ப ஆர்ணீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய மூலவராக இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்துவிட்டு அதுக்கப்புறம் நீல மலர்களை வாங்கி சாத்தி நல்லெண்ணெய் விளக்கு போடுறோம். எல்லாரும் என்ன பண்ணுறாங்கன்னா போய் சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு அந்த அர்ச்சனை பொருட்களை அங்கேயே விட்டுட்டு வந்துடுவாங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாதான், பகவான் கூடவே வந்துடுவாராம். அப்படி கூடவே வந்துடுவாருன்னு உங்களுக்கு சந்தேகம் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு போய் அர்ச்சனை பண்ணுறீங்க? அப்படி அல்ல அது. நீங்கள் என்ன பண்ணணும்னா அங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து அதை வீட்டுக்கு எடுத்து வந்துருங்க. சனீஸ்வர பகவானுக்கு நீல மலர்களை சாத்தி எல் தீபம் போட்டு வணங்கி விட்டு வாங்க. சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அங்கே இருக்கிற தர்ப ஆரணீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுக்கு தான் அர்ச்சனை பண்ணணும். அந்த அர்ச்சனை பொருட்களை வீட்டுக்கு எடுத்து வரலாம். அதை விட்டு விட்டு சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை பண்ணி அதை வந்து உங்கள் தோஷத்தை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடாதீங்க, பாவம். அதுக்கப்புறம் திருநள்ளாறு முடித்து விட்டு மாயவரம் வந்து மாயவரத்தில் இருக்கக்கூடிய மேதா தட்சிணாமூர்த்தியும் பார்த்து விட்டு வீட்டுக்கு வரும்போது இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள். மீனராசிக்காரர்களை, மீனராசியை பொறுத்தவரை இந்த மாதம் மூன்றாம் இடத்தில் இதுவரை பயணம் செய்து கொண்டிருந்த சூரிய பகவான் நான்காம் இடத்தில் பயணத்தை தொடங்குகிறார். அவரோடு புதன் பகவானும் சுக்கிர பகவானும் பயணத்தை தொடங்கி அலைச்சல்களே இருந்தாலும் லாபத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். தாய்வழி உறவால் லாபம், பொருளாதார நெருக்கடியில் இருந்த சுணக்கம் எல்லாம் மாறப்போது. போன மாதம் அலைச்சல்களை தந்த விஷயங்கள் இந்த மாதம் வெற்றியா இருக்கும். இந்த மாதம் அலைச்சல்களை தருவது அடுத்த மாதம் வெற்றியா இருக்கும். அதனால பயணம், அலைச்சல், முயற்சி, பயிற்சி எல்லாத்தையும் விட்டுறாதீங்க. தெய்வத்தால் ஆகாதெனிலும் முயற்சிதான் மெய்வருத்த கூலி தரும் என்று பழமொழிக்கு ஏற்ப கடுமையான முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் வருங்காலத்தில் ஏழரை சனியிலேயே நான் சாதித்து காட்டினேன் என்று மீனராசிக்காரர்கள் சொல்ல முடியும். சனி வக்ர காலத்தை தொடங்கி இருக்கிறார். அதனால் சரியாக திட்டமிட்டு செயல்படும் போது ஏழரை சனி காலத்தில் சனி பகவான் கொடுக்கக்கூடிய வக்ர பயிற்சியால் கொடுக்கக்கூடிய யோகத்தை முழுமையாக பெற்று சாதித்து காட்ட முடியும். சிலருக்கு வீடை திருத்தி அமைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். சிலருக்கு புதிதாக ஒரு பாதை வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். முழுமையான வீடு மண்மனை அமையவில்லை என்றாலும் என் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பாதை இருந்தது, அதை நான் வாங்கினேன் அப்படின்னு பெருமைப்பட்டு கொள்ளக்கூடிய அற்புதமான மாதம். இதை சரியாக பயன்படுத்தணும். இந்த நேரத்தில் மீன ராசிக்காரர்கள் கண்டிப்பாக திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூர் போங்க. மணச்சநல்லூரில் இருக்கக்கூடிய பூமிநாத பெருமான் கோயிலுக்கு போய் பூமிநாத பெருமாளை வழிபட்டு வரும்போது தாய் வழி உறவை புதுப்பிக்கும் மாதமாகவும் வீட்டை புதுப்பிக்கும் மாதமாகவும் அலைச்சல்களோடு சேர்ந்து லாபம் அடையும் ஒரு அற்புதமான மாதமாகவும் உங்களுக்கு அமைய வாழ்த்துக்கள். இதுவரை ஆனி மாத பலன்களை பார்த்தோம். இந்த ஆனி மாதத்தில் பல்வேறு லாபங்கள் நடைபெறக்கூடிய விஷயங்களை குறிப்பிட்டு சொன்னோம். அவற்றையெல்லாம் சரியாக கணக்கிட்டு திட்டமிட்டு செயல்பட்டு அனைத்து ராசிக்காரர்களும் சரியாக பயன்படுத்தி வெற்றி காண வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் seetha suresh. நன்றி, வணக்கம்.